வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனாரஸ்லேயே ஒயிட் சாரிம்மா. இனிமேட்டுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஒயிட் சாரி வந்துக்கிட்டே இருக்கும்மா. ஏன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது. நம்ம லாஸ்ட் இயர் போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். இந்த வருஷமே ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பாய் இன்னும் வந்து ஒயிட் சாரி போடாமல் இருக்கிறீங்க, எல்லா இடத்துலையும் போடுறாங்கன்னு. ஒயிட் சாரியில் நல்ல கலெக்ஷன் வரட்டும்னு வெயிட் பண்ணேன். சூப்பர் கலெக்ஷன் வந்துருச்சு நம்ம சகோதரிகளுக்காண்டி. பாருங்கள், ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன், செம்மையாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், பல்லுலாம் சும்மா சூப்பராக இருக்கும். ரிச் பல்லு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. பல்லு சாரி டிசைன் ரொம்ப அருமையான டிசைன். வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் நீங்கள் வந்து ஒரு சாரி வாங்கிக்கலாம். ஒரு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பல்லு ரிச்சாக இருக்குமா. இப்போ பார்த்தீங்களா, ரிச் பல்லு சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நானூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்கியிருக்கவே முடியாதும்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குரு மில்லு. நம்ம நேற்று போட்டது கலரில் போட்டோம்ல, அதுலேயே வந்து இது ஒயிட்டு, ஒயிட்டில் வந்து ராஜ்குரு மில் ஐட்டம். இது பாருங்கள், கீழே வந்து பொம்மை பொம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குமா இது. பாருங்க, இது எல்லாத்தையும் பிரித்தோம்னா ரொம்ப லென்த்தாக போயிடும் வீடியோ. சரி பரவாயில்ல, சண்டே தானே, பாருங்கள் வீடியோ. இங்கே பார்த்தீங்களா இது எப்படி இருக்குதுன்னு. இது பல்லு, இது இது சாரியோட டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. உள்ளே தெரிகிறது ப்ளவுஸு. இது இதை பாருங்கள், இது ப்ளவுஸு. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம நேற்று போட்டதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சகோதரிகள் மிஸ் பண்ணிட்டாங்க. வீடியோ லேட்டாக பார்த்தேன் பை, கிடைக்கல பை அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பிரிக்க முடியாது, அப்படியே காட்டுறேன். எல்லாமே முந்தானா வந்து ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்கள், முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது பல்லு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இப்படி எடுத்து அனுப்புங்க, இதை இதை எடுத்து அனுப்புங்க ஸ்க்ரீன்ஷாட்டை, அப்போ தான் தெரியும் எனக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கணுன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. சின்ன டிஃபெக்ட் வரதாமல் செய்யும் இதில். இது வந்து எபோவ் தௌசண்ட் ருபீஸ். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா thousand four fifty, thousand five hundred அந்த ரேஞ்சில் உள்ளது. உங்களுக்கு ஜாயின் இது வந்து சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால உங்களுக்கு ரேட்டு வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் வருது. இதை பாருங்கள், இது பாருங்கள், பல்லு டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு பார்த்துக்கோங்க. நீங்கள் வீ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது இதை மட்டும் எடுத்து அனுப்புங்க, தெரியுதுங்களா? இதை மட்டும் நான் கை வச்சிருக்கிறதோட சேர்த்து அனுப்புங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். நீங்கள் இந்த ப்ளவுஸை நான் காமிச்சது, இந்த முந்தானையை காமிச்சது, இதெல்லாம் பிடிச்சி அனுப்பிச்சிங்கன்னா சமயத்தில் குழப்பமாயிருது, அதனால தான். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா ரிச் லுக்காக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாமா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங் தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன். நீங்கள் ஒரு சாரி எடுக்கிற சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா கம்மி இல்லாமல் பத்து சாரி எடுப்பீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன். இங்கே பாருங்கள், ஒயிட்டில் ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இது வந்து ப்ளவுஸு இதாங்க, இதான் பல்லு டிசைன். வேற லெவல், நல்லா ரிச் லுக்காக இருக்கும், நல்லா ராயலாக இருக்கும். கட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு ராயல் லுக்காக இருக்குமா இது. உங்களுக்கு இந்த மாதிரி சாரி வந்து எபோவ் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் நம்ம யூடியூப்லேயே போடுறாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் போடுறாங்க. நம்ம தான் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் போடுறோம். நீங்கள் நூறு சாரி ஐம்பது சாரி வேணும்னா கூட ஆர்டர் கொடுங்க, இருக்குது, தர்றேன் நான். இதை பாருங்கள், செம்மையாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது மொத்தமாக கொடுக்கணும் பாய், எனக்கு ஒரு நூறு சாரி வேணும் பாய், எனக்கு ஒரு ஐம்பது சாரி வேணும் பாய்னா கூட சொல்லுங்கள், தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு வந்து நியூ இயர் வரைக்கும் வரும் அந்த சாரி. அதனால வந்து ரெகுலர் ஆர்டரு நமக்கு வந்து இது பல்காக வந்து ஏஜென்ட் இருக்குது, ஏஜென்ட் கிடச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்க் குவான்டிட்டி தான் நம்மள்ட்ட எப்பயுமே வரும். இங்கே பாருங்கள், நம்ம ஒயிட்டு போடுறதுக்கு இவ்வளோ நாள் வெயிட் பண்ண காரணமே இந்த மாதிரி ரிச் பல்லு இருக்கணும், இந்த மாதிரி ரிச் ப்ளவுஸ் இருக்கணும். ஒரு சில சேரில் தான் பிளைனாக வரும் ப்ளவுஸு, பாக்கி எல்லாம் ரிச் ப்ளவுஸ் தான். இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் வருது ஒயிட்லேயே. இந்த பாருங்க, இது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கலர் வருது. இந்த பாருங்க, இது பாருங்க பல்லு டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒரு சில சேரீல ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும்மா. என்ன பே ரிச் ப்ளவுஸ் ரிச் ப்ளவுஸ்ன்னு போட்டீங்க, எனக்கு பிளைன் ப்ளவுஸ் வந்துருச்சுன்னு சொல்லுவீங்க. அதுக்காண்டி சொல்கிறேன். இந்த பார்டரை காட்டுங்க. இந்த பார்டர் வந்து கைக்கு வரும். இந்த பார்டர் இது வந்து உள்ள சாரீ தெரியுது, அதனால அந்த பிங்க் ஷேடு தெரியுது. இந்த பார்டர் கைக்கு வரும், பிளைனாக வரும் ப்ளவுஸு. ஒரு சில சாரியில் அந்த மாதிரி வரும். மேக்ஸிமம் ரிச் ப்ளவுஸ் தான் வரும். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. செம்ம டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். ஆயிரத்தி நானூற்றம்பது, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது அப்படிலாம் இல்லை, வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் வந்து இதெல்லாம் அந்த பாருங்கள், பல்லு பார்த்தீங்களா, ப்ளவுஸ் பாருங்கள், அதோட சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இனி வந்து இனி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். இந்த வருஷம் வந்து கரெக்டாக வந்து ஜனவரி வரைக்கும் வரும். ஜனவரிக்கு மேலே வராது இந்த ஐட்டம். அதனால பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் சும்மா வேற லெவல்மா. இது பாருங்க, பல்லு பார்த்தீங்களா, இதை பாருங்க, சாரியோட டிசைன் இது ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் மாதிரி இந்த மாதிரி வருது. கீழே மட்டும் மேலே வந்து ஃபுல்லாக பிளெயினாக வருது. கீழே பாருங்க இந்த மாதிரி கோல்டன் ஜரி வருது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரிச் லுக்காக இருக்குமா, வேற லெவலில் இருக்கும் இந்த சாரியெல்லாம். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, நம்ம எல்லா சாரியும் பிரிக்க முடியாது, அதனால முடிஞ்ச அளவுக்கு பிரித்து காட்டுறேன். எதில் வந்து டிசைன்ஸ் தெரியலையே அதில் மட்டும் பிரித்து காட்டுறேன். இதை பாருங்க, இதெல்லாம் வந்து சும்மா பட்டு சாரி மாதிரி இருக்கு. அப்படியே சும்மா துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட் சூப்பராக இருக்கு. இதை பாருங்க, இதுதான் பல்லு. இந்த மாதிரி சுருக்கம் வரதாம செய்யும். நீங்கள் ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுருக்கமே போயிடும். என்னடா இது இவ்வளோ சுருக்கமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மள்கிட்ட வர்றது லாட்டு மில்லு செகண்ட்ஸ் தான் நம்மள்கிட்ட வர்றது. ஃப்ரெஷ் ஐட்டம் கிடையாது. ஃப்ரெஷ் ஐட்டம்னா பாக்ஸில் வச்சு இப்படி அப்படி பண்ணி உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுவாங்க. நம்மளது பாக்ஸ் ஐட்டம் கிடையாது, மிக்ஸ் லாட்டு. நம்மளது லாட் ஐட்டங்கிறனால இந்த சுருக்கம்லாம் வரதான் செய்யும். இதை பார்த்தீங்களா, இது வந்து பல்லு, இது சாரி டிசைனு. உங்களுக்கு லாட் ஐட்டங்கிறனால இந்த மாதிரி வரதாம செய்யும். அதனால வந்து ஒன்ஸ் ஒரு இருபது ரூபா கொடுத்து அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த சாரியோட லெவலே வேற மாதிரி ஆயிரும். சூப்பராக இருக்கும். நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறதுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரிச் பல்லு. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது, சொல்ல மறந்துட்டேன். இது ஆக்சுவலாக வந்து இது எதுவுமே நான் காட்டுறது பிரிண்ட் கிடையாது. இங்கே பாருங்க, த்ரெட் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு, அந்த மாதிரி த்ரெட்டு ஜரி ஒர்க்கு தான். நல்லா தெளிவாக பார்த்துங்கம்மா. சூப்பர் ஐட்டம்மா நம்ம இன்னைக்கு போடுறது. இது வரைக்கும் வராத ஐட்டம்மா. First class material, material wise ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவுமே பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரிச் லுக்காக இருக்குது பாருங்க பல்லு. நீங்கள் சாரியோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, இதையும் இதையும் சேர்த்து எடுங்க. நீங்கள் இந்த சைடு மட்டும் எடுக்காதீங்க, சேர்த்து எடுங்க. அப்போதான் குழப்பம் இல்லாமல் எடுக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் குழப்பம் ஆயிடுவேன் நான். இங்கே பாருங்க, இது வந்து டெம்பிள் பார்டர், போச்சம்பள்ளி டிசைன். அரே வா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. டெம்பிள் பார்டரில் போச்சம்பள்ளி டிசைன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கு. வெறும் நானூற்றம்பது ரூபா தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து எலிஃபென்ட் போட்டிருக்குமா, யானை, யானையும் குருவியும் இருக்கு. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கலர் பாருங்க, எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க, இது ஒன்று மட்டும் ஆர்கஞ்சா சாரி. ஆர்கஞ்சா சாரி இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருமா, கம்மி இல்லாமல். உங்களுக்கு வெறும் நானூற்றம்பது ரூபாயில வந்திருக்கு ஆர்கஞ்சா சாரி. பாருங்க, ஆர்கஞ்சா சாரினாலே டிரான்ஸ்பரண்ட் தான், அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த கை வைக்கிறேன் பாருங்க, காட்டுங்க கொஞ்சம் க்ளோஸ் அப். இதை பார்த்தீங்களா, ஆர்கஞ்சானாலே டிரான்ஸ்பரண்ட் தான். இந்த ஆர்கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க வேற எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு சாரி மட்டும் இருக்கு ஆர்கஞ்சால. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே ரிச் லுக்கு தான். நான் இன்னைக்கு போட்ட சாரீ எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீ தான். ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி உள்ள சாரீ தான். உங்களுக்கு வெறும் நானூற்றம்பது ரூபா. இது பாருங்க, போச்சம்பள்ளி மாடல், வெறும் நானூற்றம்பது ரூபாயில போட்டுக்கிட்டு இருக்கிறேம்மா. இந்தாங்க, இது ஒன்று ப்ளூ கலர். இதுக்கு வந்து பல்லு எப்படி இருக்கு பார்த்தா, அடாடா இங்கே பாருங்க அம்மா, செம்மையா இருக்குமா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல்லு சூப்பராக ஃப்ளவர் ஃப்ளவராக போட்டிருக்கு பாருங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், லிமிடெட் ஸ்டாக் தான்மா. ஆனால் வீக்லி வீக்லி வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு கலெக்ஷன் வரும், இதே கலெக்ஷன் வராது. இங்கே பாருங்க, இது பாருங்க, கட்டங்க டைமண்ட் டிசைன். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, ரிச் லுக்காக இருக்குது பாருங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இதாங்க, இது ஒரு கலரு. நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு நல்லா இருக்கும். இந்த ஒயிட் சாரீ வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து ப்ளூ கலர் ஃபஸ்ட்டு போட்டது, இது பிங்க் கலர். இதோட பல்லு பார்த்துக்குங்க, இந்த மாதிரி தான் ப்ளூலேயும் வரும். பார்த்தீங்களா? ப்ளூ கலர்லேயும் இதே மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டா வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கம்மா, இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பிரித்து காமிச்சிட்டேன். சூப்பர் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்டு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நான் இன்னைக்கு காமிச்ச சாரீஸ் எல்லாமே இருக்குது. எல்லாம் மிக்ஸ்டு லாட்டு, லைட் லைட்டாக சுருக்கம் இருக்கதான் செய்யும், சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. இது பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் கொடுங்க, நூறு பீஸ் இரநூறு பீஸ் வேணும்னாலும் கொடுங்க. இது பல்காக இருக்குது நம்மள்ட்ட, எவ்வளோ வேணாலும் தரலாம். ஆனால் டெய்லி இதே போட முடியாது, அதனால் வீக்லி ஒன்ஸ் போடுறேன். பாருங்கள். எவ்வளோ நேரம் நம்ம சேனலில் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.